Avinashi Athikadavu நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டத்தை பற்றி இந்த வருஷ பட்ஜெட்டில் மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் கூடுதலான குளங்களை சேர்த்தலான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்புக்கு நாங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். ஆனால் அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய குளங்களுக்கு தண்ணீர் வரத்து குறிப்பிட்ட அளவு, இப்போ ஒரு குளத்துக்கு வந்து பதினோரு எம்சிஎஃப்டி தண்ணின்னா அந்த தண்ணீர் அளவு வராமையே இருக்குது. அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா இதில் வந்து இந்த திட்டம் இது முதல் திட்டமாக இருக்கிறனால நிறைய குறைபாடுகள் இதில் இருக்குது. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்குது. இங்கே குறிப்பிட இருக்கிற அரசுக்கான செய்திகள் எப்படி போய் சேருதுன்னா, தண்ணீர் வந்து ஒரு சில குளங்களுக்கு தண்ணீர் நிறைய வந்திருக்கு, அந்த ஒரு சில வழிந்தும் கூட போயிருக்கு. அப்போ வழிந்தோடுற கணக்குகள் எல்லாமே கால்குலேட் பண்ணி இது எல்லா குளங்களுக்கும் போகிற மாதிரி தண்ணீர் போகிற மாதிரி ஒரு கால்குலேஷன் அரசு தரப்பில் போகிற மாதிரி எங்களுக்கான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அது அப்படி இல்லை. நிறைய குளங்களில் வந்து இன்னுமே வந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் வர்றதையும் கூட வந்து நாம் தண்ணீர் வந்து வந்ததாக கணக்கில் எடுத்திருக்காங்க. ஒரு சில குளங்களில் இப்போ உதாரணத்தை எடுத்துட்டிங்கன்னா காளிங்கராயன் குளம்னு ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஏக்கர் குளம். அந்த குளத்துக்கு வந்து பதினொன்று புள்ளி மூணு எம்சிஎஃப்டி தண்ணிக்கு மேலே வர வேண்டியது இருக்குது. ஆனால் வந்து அதில் வந்தது ஒரு சாதாரண வெட்டுக்குழி, அது நம்புற அளவுக்கு தான் தண்ணி வந்திருக்கு. அந்த மாதிரி பெரிய குளங்களில் அதே காளிங்கராயன் குளத்தில் ஓஎம்எஸ்ஸவே பெருசு பண்ண வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. அதற்கு வர்ற தண்ணீர் பைப்பை ஓஎம்எஸ்க்குள்ளே வர்ற பைப்பையும் கூட கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா கூட தண்ணீர் வரத்து அதிகமாக இருக்குது. இது ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரி பல இடங்களில் வந்து நிறைய இடங்களில் தண்ணீர் பைப் அப்பப்போ உடஞ்சி போகிறது, அது கேட்டால் சரியான கப்ளிங் இல்லைங்கிறது, சின்ன சின்ன விஷயங்களில் ஒன்றும் நாம் வந்து டெக்னிக்கலாக முன்னேறாமல் இருக்கோம். தண்ணீர் வந்து போகிற பைப்லைன் பாதைகள் வந்து ஒன்றா பொதுப்பணித்துறைக்கோ மற்றவங்களுக்கோ இல்லை பஞ்சாயத்துகளுக்கோ இல்லை ரோடு அமைப்புகளுக்கோ அவங்க யாருக்குமே வந்து அந்த பைப்லைன் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறனால தண்ணீர் வர்ற காலங்கள்லாம் பொத்து விட்டுடுறாங்க. இதில் என்ன மிகப்பெரிய சோகம் என்னென்னா, தண்ணீர் வரும்போது தான் சரி பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் தண்ணீர் வரும்போது பொத்து விட்டுறாச்சுன்னா தண்ணியை நிறுத்திட்டு சரி பண்ணுறாங்க. நமக்கு வருஷத்தில் கிடைக்கிறதே எழுபதுலேருந்து எண்பது நாட்கள் மட்டும்தான் தண்ணீர் கிடைக்குது. அந்த நாள்லேயும் இந்த மாதிரியெல்லாம் நடந்துட்டு இருந்ததுன்னா தண்ணீர் இப்படியே கனாவாகவே போயிடும். குளங்கள் வறண்டு இருக்குது, திட்டத்துக்கான செலவினங்கள் அதிகமாக இருக்குது, அதனுடைய பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்காமையே போயிடும். அதனால் அரசு வந்து எந்தெந்த இடத்துல வந்து என்னென்ன பண்ணணும், உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா நிறைய இடங்களில் தண்ணீர் மிகை நீராக வெளியே போகுது, அதை வால்வு அடைச்சி எந்தெந்த இடங்களில் வந்து வால்வுகள் ஒன்றும் போட வேண்டியது இருக்குது. அந்த வால்வுகளெல்லாம் போட்டோம்னா தண்ணீர் எல்லா குளத்துக்கும் போகுது. ரெண்டாவது, இப்போ ஒரு பக்கம் அன்னூர் பக்கத்திலிருந்து தெற்கு பகுதிக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணணும்னா ஏறத்தாழ ஒரு இருபது குட்டைகளுக்கு போகிற தண்ணீரே நின்று போயிடுது. இருபது நீர்நிலைகளுக்கு போகிற தண்ணீர் நின்று நின்று போயிடுது. அப்போ என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு இடங்களையும் முக்கிய இடங்களாக பிரித்து மைக்ரோ லெவலில் வால்வுகள் வந்து ரோடோரத்தில் அமைக்கப்பட வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக ரோடோரத்தில் அமைக்கப்படுற எல்லா பைப்புகளுக்குமே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஒரு அடையாள கற்கள் இந்த இடத்துல வந்து avinashi அத்திக்கடவு திட்ட பைப் போகுதுங்கிற அடையாள கற்கள் நடப்பட வேண்டியது இருக்குது. குறிப்பாக ஓஎம்எஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஓஎம்எஸ்ல பைப்புக தண்ணி வந்து அடைச்சிக்குது. அடைச்சதனுடைய விளைவாக நிறைய பக்கம் வந்து அந்த ப்ரெஷர் தாங்காமல் புட்டுக்குது. அந்த மாதிரி சமயங்களில் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் எந்தெந்த ஓஎம்எஸோ எல்லா ஓஎம்எஸும் சர்வீஸ் பண்ணணும். எந்தெந்த இடங்களில் ரிப்பேர் அடிக்கடி ரிப்பீட் ஆகுதோ அங்கே ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணி பண்ணணும். இதையெல்லாம் தாண்டி என்னென்னா எங்களது கோரிக்கையாக வைக்கிறது கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. என்னென்னா எந்தெந்த நீர்நிலைகளுக்கு எவ்வளவு எவ்வளவு தண்ணீர் வந்து avinashi அத்திக்கடவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கு, அதில் எந்தெந்த குளங்களுக்கு நீர்நிலைகளுக்கு ஒன்றும் தண்ணீர் வரத்து வராமல் இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு த ஒரு தடவையாவது எங்களை மாதிரி விவசாய சங்கங்கள் மற்றும் என்ஜிஓக்கள் அதில் அந்தந்த குளங்களில் பாடுபட்டவங்களெல்லாம் ஒருங்கிணைஞ்சு திட்ட avinashi அத்திக்கடவு திட்ட அஃபீசியலையும் ஒருங்கிணைச்சு என்ன பண்ணலாங்கிறத கலா ஒரு ஜாயின்ட் மீட்டிங் மாதிரி வச்சா மட்டும்தான் இந்த திட்டம் முழுமையாக நிறைவேறும். இந்த திட்டம் முழுமையாக நிறைவேறுன்னா பட்சத்தில் என்னென்னா இந்த மாதிரி வறட்சி காலங்களில் இந்த இப்போ வர்ற வறட்சி காலங்களில் பெரும்பாலும் வந்து நமக்கு நாற்பது சதவீதம் வந்து ஆற்று நீர் வருது, அறுபது சதவீதம் வந்து பஞ்சாயத்துகளுக்கு வந்து நிலத்தடி நீர் தான் நாம் கொண்டு போய் பயன்படுத்த வேண்டியது தேவையும் அவசியம் இருக்குது. அந்த சமயங்களில் இது வந்து விவசாயத்துக்கு மட்டுமல்ல பல லட்சம் மக்களுக்கான ஆதாரமான ஒரு திட்டமாக இருக்குது. அந்த நோக்கில் இந்த திட்டத்தை அணுகி இதில் வந்து சீர் செய்ய வேண்டிய அவசியம் நிறைய இருக்குது. இதுக்கு அடுத்ததாக நமக்கு மிகப்பெரிய குறைபாடாக இந்த திட்டத்தில் இருக்கிறது, குறைபாடுன்னு கூட சொல்ல முடியாது, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஒவ்வொரு பம்பிங் ஸ்டேஷன்லேயும் தண்ணி வந்து அடுத்த பம்பிங் ஸ்டேஷன் அடுத்த பம்பிங் ஸ்டேஷன் தான் மூவ் ஆகும். இப்போ ஒரு பம்பிங் ஸ்டேஷனில் இபி கட் ஆனாலோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையானாலோ மொத்த நாலு அஞ்சு பம்பிங் ஸ்டேஷனும் அதுக்கு போகிற நீர்நிலைகளுமே பாதிக்கப்படும். அப்போ வந்து தண்ணி நமக்கு கிடைக்கிற காலத்தில் எல்லா அதிகாரிகளும் களத்தில் இருந்து செயலாற்ற வேண்டியது கட்டாயம் இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே இபி வந்து இன்டரப்ட் இல்லாமல் கிடைக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி எல்லா பம்பிங் ஸ்டேஷனுகளுமே வந்து அதில் இருக்கிற குறைபாடுகளை சரி செய்ய வேண்டியது மிக முக்கியம். அதிகாரிகளை பொறுத்தளவு இந்த ஒரு வருஷ காலம் நமக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு இந்த அடுத்து வர்ற ஒரு வருஷ காலத்துக்குள்ளேயாவது முழுமையாக தண்ணீர் வர்றதுக்கான எல்லா முயற்சிகளும் இறங்கணும். டெக்னிக்கலாக வே வேறு இடங்கள்லேருந்தும் கூட கேட்டு வாங்கிக்கலாம். நிறைய இடங்களில் பைப் அடைக்கிற இடம் எந்த இடம்னு தெரியாமல் திணறாங்க. அதுக்கெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறது இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் மெல்ல மெல்ல மூவ் ஆகி ஐடென்டிஃபை பண்ணணும். அடிக்கடி வந்து எந்தெந்த இடங்களில் வந்து ப்ரெஷர் தாங்காமல் பைப்புகள் வெடிக்குதோ அந்த இடத்துல கூடுதல் வெயிட்டான பைப்புகளை கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது அவசியமாக இருக்குது.